அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, முயலாமல் நீ இருந்தால் விடியாது உன் வாழ்வு. அடுத்து அடுத்து என விடுக்காதே எதையும் நீ, அடுத்து அடுத்து என விடுக்காதே எதையும் நீ, அடுத்தடுத்து முன்னேற ஆவல் கொண்டு களமிறங்கு. அதற்கு தக்கவாறு அடித்தளத்தை அமைத்தபடி, அதற்கு தக்கவாறு அடித்தளத்தை அமர்த்த அமைத்தபடி படிப்படியாய் முன்னேற பல வழிகள் நீ யோசி. சில வழிகள் ஆகாது சிறப்பாக வாழ்வதற்கு, சில வழிகள் ஆகாது சிறப்பாக வாழ்வதற்கு நேர்வழியை தேர்ந்தெடுத்து நேரத்தே களமிறங்கு. தொடங்கிவிடு எதையும் நீ துணிந்து செயல் புரிவதற்கு, தொடங்கிவிடு எதையும் நீ துணிந்து செயல் புரிவதற்கு. முடக்குதற்கு பலர் இருப்பர், முட்டுக்கட்டை போட்டிடுவர். முன் யோசனை தேவைதான் முயலாமல் யோசித்தால், முன் யோசனை தேவைதான் முயலாமல் யோசித்தால் முடியாது ஒரு நாளும் விடியாது உன் வாழ்வு. முடங்கிடாதே எதற்கும் நீ முயன்று பார்த்தால் என்ன என்று, முடங்கிடாதே எதற்கும் நீ முயன்று பார்த்தால் என்ன என்று முடுக்காக களமிறங்கு, முட்டித் தள்ளி முன்னேறு. அடுத்து என்ன நடக்கும் என்று அடிக்கடி நீ யோசிக்காமல், அடுத்து என்ன நடக்கும் என்று அடிக்கடி நீ யோசிக்காமல், நடப்பது நடக்கட்டும் என நல்லதாக நீ எண்ணு. என்ன நடந்தாலும் எதிர்த்து நின்று பார்த்திடலாம், என்ன நடந்தாலும் எதிர்த்து நின்று பார்த்திடலாம் என்று மனம் எண்ணி துணிந்து களமிறங்கு. வெற்றியும் கைகூடும் வேண்டியதும் நிறைவேறும், வெற்றியும் கைகூடும் வேண்டியதும் நிறைவேறும். வேடிக்கை பார்த்தவர்கள் விரும்பி வந்து கை கொடுப்பர். விண்ணவனும் தான் மகிழ்ந்து நுண்ணறிவு தந்திடுவான், விண்ணவனும் தான் மகிழ்ந்து நுண்ணறிவு தந்திடுவான். பட்டறிவும் கிடைத்ததாலே பார்போற்ற வாழ்ந்திடலாம். அடுத்து அடுத்து என விடுக்காதே எதையும் நீ, அடுத்தடுத்து முன்னேற ஆவல் கொண்டு களமிறங்கு. அதற்கு தக்கவாறு அடித்தளத்தை அமைத்தபடி படிப்படியாய் முன்னேற பல வழிகளில் நீ யோசி. சில வழிகள் ஆகாது சிறப்பாக வாழ்வதற்கு, நேர்வழியை தேர்ந்தெடுத்து நேரத்தே களமிறங்கு. தொடங்கிவிடு எதையும் நீ துணிந்து செயல் புரிவதற்கு. முடக்குதற்கு பலர் இருப்பர், முட்டுக்கட்டை போட்டிடுவர்.
முன் யோசனை தேவைதான், முயலாமல் யோசித்தால் முடியாது ஒரு நாளும் விடியாது உன் வாழ்வு. முடங்கிடாதே எதற்கும் நீ முயன்று பார்த்தால் என்ன என்று முடுக்காக களமிறங்கு, முட்டித் தள்ளி முன்னேறு. அடுத்து என்ன நடக்கும் என்று அடிக்கடி நீ யோசிக்காமல் நடப்பது நடக்கட்டும் என நல்லதாக நீ எண்ணு. என்ன நடந்தாலும் எதிர்த்து நின்று பார்த்திடலாம் என்று மனம் எண்ணி துணிந்து களமிறங்கு. வெற்றியும் கைகூடும், வேண்டியதும் நிறைவேறும். வேடிக்கை பார்த்தவர்கள் விரும்பி வந்து கை கொடுப்பர். விண்ணவனும் தான் மகிழ்ந்து நுண்ணறிவு தந்திடுவான். பட்டறிவும் கிடைத்ததாலே பார்வோற்ற வாழ்ந்திடலாம். வண வணக்கம்.